ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஆறாவது கொஷின்னு. கொஷின் பாருங்கள். இஸ்மாயில் என்பவர் சில வகையான மணிகளை வாங்குவதற்காக சரக்கு அனுபனையை அனுப்பினார். மொத்தம் ஐம்பது மணிகளில் பதினைந்து மணிகள் மட்டுமே பழுப்பு நிறம் எனில் பழுப்பு நிற மணிகளின் சதவீதத்தை காண்கன்னு. அப்போ மொத்தம்னா ஐம்பது. அப்போது இதுக்கு பின்னம் வடிவம் என்ன வரும்? பதினஞ்சு பை ஐம்பது. அப்போ பதினஞ்சு பை ஐம்பதை நம்ம சதவீதத்தில் கண்டுபிடிக்கணும், நூறு சதவீதத்தால் பெருகிடணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. மொத்த மணிகள் வந்து ஐம்பதுங்களா? அப்போது இஸ்மாயில் வாங்கிய மொத்த மணிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பதினஞ்சு. அதுக்கப்புறம் பதினைந்து ப பதினைந்து மணிகள் வந்து பழுப்பு நிறம். அப்போது பழுப்பு நிற மணிகளின் இது ஐம்பது. பழுப்பு நிற மணிகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பதினஞ்சு. அப்போ இதோட சதவீதம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பழுப்பு நிற மணிகளின் சதவீதம் வீதம் is equal to எவ்வளோ? பழு பழுப்பு நிற மணிகள் எவ்வளோ? பதினஞ்சு பை மொத்தம் எல்லாம் ஐம்பது பெருக்கல் சதவீதமாக மாற்றணும்னா நூறு சதவீதத்தால் பெருக்கிடணும். அப்போ பாருங்க, அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா மூவஞ்சு பாஞ்சு பைத்தைந்து ஐம்பது, ஓர் பத்து பத்து பைத் பைத் நூறு. அப்போ மீதி என்ன வருது? மூணு பெருக்கல் பத்து சதவீதம். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? முப்பது சதவீதம். அப்போ பழுப்பு நிற மணிகளின் சதவீதம் பார்த்திங்கன்னா முப்பது சதவீதம். அப்போது தேர்ஃபோர் முப்பது சதவீதம் மணிகள் பழுப்பு நிறமுடையது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.